மலங்கரை suriyani கத்தோலிக்க திருச்சபை இறைவார்த்தை ஆண்டு 2024 செப்டம்பர் 20 முதல் 2025 செப்டம்பர் 19. இறைவேண்டல். தந்தை, மகன், தூய ஆவியாகிய மூவர் இறைவா, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம். மறு ஒன்றிப்பு இயக்கத்தின் நூற்றாண்டு விழா காண ஆயத்தமாகும் மலங்கரை suriyani கத்தோலிக்க திருச்சபையை உமக்கு சமர்ப்பணமாக்குகின்றோம். இரக்கம் நிறைந்தவரும் நிலைவாழ்வு தரும் வார்த்தையுமாகிய இறைவா, இந்த இறைவார்த்தை ஆண்டில் தனிநபராகவும் குடும்பமாகவும் திருச்சபை சமூகமாகவும் இறைவார்த்தையை வாசித்து கற்றறிந்து தியானம் செய்து ஜெபத்தின் வழியாக உமது குரலை நாங்கள் கேட்க அருள் புரிவீராக. இறைவார்த்தையில் பிரசன்னமாயிருக்கும் ஆண்டவரே, உம்மை நாங்கள் அனுதினமும் சந்தித்து உம்மோடு இணைந்து ஆனந்தமும் ஆற்றலும் தூய்மையும் மகிமையும் நலனும் பெற்று உள்ளத்தில் அதை அனுபவமாக்கி கொள்ள எங்களுக்கு உதவியருளும். எங்கள் உள்ளங்களில் புதிய ஒளியும் ஞானமும் வழங்கி எங்கள் இதயங்களை அன்பாலும் அமைதியாலும் நிறைத்தருளும். இறைவார்த்தையாகும் ஒளிசுடர் நாங்கள் வாழும் உலகில் உலகச் சூழலில் ஊடுருவி ஒளிர தூய ஆவியின் ஆற்றலை தந்தருள்வீராக. இறைவார்த்தையை வாழ்வாக்கி சான்று பகர்கின்ற கிறிஸ்து சீடர்களாக மாற எங்களுக்கு அருள் புரிவீராக. இறைவார்த்தையால் புனிதப்படுத்தப்பட்டு நற்செய்தியின் நறுமணம் வீசுகின்ற திருச்சபையாக மலங்கரை suriyani கத்தோலிக்க திருச்சபையை மறு ஒன்றிப்பின் நூற்றாண்டில் உமக்கு மறு அர்ப்பணம் செய்ய அருள் புரிந்தருளும். மனுவுருவான வார்த்தையின் தாயாம் தூய இறையன்னையே, இந்திய நாட்டில் இறைவார்த்தை விதையை விதைத்த எங்கள் காவல் தந்தையாம் திருத்தூதர் தோமாவே, அனைத்து புனிதர்களுமே, வணக்கத்திற்குரிய மார் இவானியோஸ் ஆண்டகையே, நாங்கள் இறைவார்த்தையை வாழ்வாக்கி புது படைப்பாக மாற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆமேன்.